இப்பொழுது நாம் சில புகைப்படங்களை பார்க்கலாம். நாம் இப்பொழுது சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை பற்றி பார்ப்போம். சுரேஷ், கவனி. சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் கட்டக்கில் ஜனவரி 23ஆம் தேதி 1897இல் பிறந்தார். தாய் பிரபாவதி, தந்தை ஜானகிநாத் போஸ், பிரபல வழக்கறிஞர். சுபாஷ் 5 வயதில் புராட்டஸ்டன்ட் யூரோப்பியன் பள்ளியில் சேர்ந்தார். அங்கு அவர் ஆசிரியர்களின் நன்மதிப்பை பெற்றார். 12 வயதில் சுபாஷ் வேறு பள்ளிக்குச் சென்றார். அங்கிருந்த தலைமை ஆசிரியர் பெனி மாதவ்தாஸ் தேசப்பற்று மிக்கவர். அவர் மாணவர்களிடையே தேசப்பற்றை வித்திட்டவர். சுபாஷ் தன் பள்ளி படிப்பை மிக சிறப்பாக முடித்தார். பிறகு அவர் கொல்கத்தாவில் உள்ள மாநில கல்லூரியில் சேர்ந்தார். அங்கு ஆங்கில பேராசிரியர்கள் இந்திய மாணவர்களை மிக கேவலமாக நடத்தினர். இதை பொறுக்க முடியாத சுபாஷ் பல மாணவர்களுடன் சேர்ந்து வகுப்பறைக்கு போகாமல் போராட்டம் நடத்தினார். 3 நாட்களுக்குப் பிறகு பேராசிரியர் மன்னிப்பு கேட்ட பின்பு போராட்டத்தை கைவிட்டனர். ஆனால் சுபாஷ் கல்லூரியை விட்டு வெளியேற்றப்பட்டார். கட்டக்கிற்கு திரும்பிய அவர் நர்சிங் பிரதர்ஹுட் என்னும் அமைப்பை உருவாக்கி கைவிடப்பட்ட நோயாளிகளுக்கு மருத்துவம் செய்தார். விரைவில் அவர் பிரபலமானார். சிறிது காலம் கழித்து அவர் மறுபடியும் ஸ்காட்டிஷ் சர்ச் கல்லூரியில் சேர்ந்தார். அங்கே இராணுவ பயிற்சி பெற்றார். 22ஆம் வயதில் சுபாஷ் கொல்கத்தா பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றார். பிறகு இங்கிலாந்து சென்று இந்தியன் சிவில் சர்வீஸ் என்னும் தேர்வை எழுதி 4ஆம் இடம் பெற்றார். ஆனால் அவர் அந்த சேவையிலிருந்து விலகினார். தாய்நாட்டின் சுதந்திரத்திற்காக போராட தாயகம் திரும்பினார். மும்பாய்க்கு வந்த அவர் காந்திஜியை சந்தித்து பேசினார். சுபாஷின் எண்ணத்தை அறிந்த காந்தி, நான் அஹிம்சை வழியில் செல்பவன், உன் வழி வேறு என்று கூறி தேசபந்து என்பவரை சந்திக்கச் சொன்னார். சுபாஷ் தேசபந்துவுடன் சேர்ந்தார். ஸ்வராஜ் என்னும் அமைப்பை உருவாக்கி ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராட்டங்கள், கூட்டங்கள் நடத்தினார்.
அதனால் அவர் சிறை வைக்கப்பட்டார். அங்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் அவர் விடுதலை செய்யப்பட்டார். பின்னர் அவர் இந்திய தேசிய படையை உருவாக்கினார். ஜப்பானிய படைகளின் உதவியுடன் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் புரிந்தார். அதில் ஆங்கிலேயர்களே வென்றனர். அதனால் சுபாஷை தற்காலிகமாக எங்காவது சென்று தலைமறைவாக இருக்கும்படி கூறினார். சரி என்று கூறிய சுபாஷ் ஆகஸ்ட் 17, 1945 ஜப்பானிய விமானத்தில் ஏறினார். அந்த விமானம் வழியிலேயே நொறுங்கி விழுந்தது. சுபாஷ் உயிருடன் தப்பினாரா அல்லது இறந்து விட்டாரா என்ற கேள்விக்கு இன்று வரை விடை தெரியவில்லை.